வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் முகுனே சடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பன்னிதசிய மனமுனி வராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாம பிரதாயினி வராகி நமஸ்துதே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட இருநூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடல் பார்க்க போகிறோம். குருவி என பல கழுகு நரி திரள் அரிய வனத்து இடை மிருகம் என புழு குரவை என கரி மரமும் என திரி உறவு ஆகா குமரி களி துறை முழுகி மனத்துயர் கொடுமை என பிணி கலகமிட திரி குலையன் என புலை கலியன் என பலர் நகையாமா நகையாமல் மருவு புயத்து இடை பணிகள் அன்ன பல கரி பரி சுற்றிட கலைகள் தரித்து ஒரு மதனசரக்கு என கனக பல்லக்குடன் அது தேடேன் வரிய பதத்தினின் பதத்தினின் அருவி இருப்பிடம் அமையும் எனக்கு இடம் உனது பர பதசரண் மருவு திருப்புகழ் அருள எனக்கு இனி அருள்வாயே. விருது தனத்தன தனன தனத்தன விதமி திமி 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 தமி திமி விகிர்த்த டுடு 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 ரிரிரி என குகுகு என வெகு தாளம் வெருக மகிழ்த்து. இசை உரகன் முடி தலை நெரு நெரு என திசை அதிர அடைத்திடு மிகுதி கெட பொரு அசுரன் தெரித்திட விடும் வேலா அரிய திரிபுரம் எரிய விழித்தவன் அயலை முடித்தலை உரியன் முழு கையன் அகிலம் அனைத்தையும் உயிரும் அளித்தவன் அருள் சேயே. அமணர் உடல் கெட வசியில் அழுத்தி பின் அமரர் கொடுத்திடும் அறிவை குறத்தியோடு அழகு திருத்தணி மலையில் நட நடி நடித்து அருள் பெருமாளே. அதாவது இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, குருவி என பல கழுகு நரி திரள் அரிய வனத்து இடை மிருகம் என புழு குரவை என கரி மரமும் என திரி உறவு ஆகா. குருவி போலவும் பல கழுகுகள் நரிகள் கூட்டம் போலவும் அரிய காட்டில் உள்ள விலங்குகள் போலவும் புழு குரவை மீன் போலவும் யானை போலவும் மரம் போலவும் திரிபவர்களுடைய நட்பு கூடாது. குமரி க கலித்துறை மழுகி அதாவது குமரி கலித்துறை முழுகி மனத்துயர் கொடுமை என பிணி கலகமிட குமரி பெண்களால் வலம் வரும் மனக்கவலை தரும் செயல்களில் படிந்து மனத்துயரும் கொடுமைகளும் நோய்களும் வருத்த திரி குலையன் என புலைக்கலியன் என பலர் நகையாம நகையாமல் அலைந்து திரிகின்ற நிலை கெட்டவன் இவன் என்று இழிவானவன் தரித்திரன் என்று இவன் என்றும் என்னை பலரும் பரிகாசம் செய்யாமல் மருவு புயத்து இடை பணிகள் அன்ன பல கரி பரி சுற்றிட கலைகள் தரித்து பொருந்திய தோள்களில் அணிகலன்கள் நெருங்கி விளங்கவும் பல யானைகள் குதிரைகள் சூழ்ந்து வர பட்டு ஆடைகளை உடுத்தி ஒரு மதன சரக்கு என கனக பல்லக்குடன் அது தேடேன். ஒப்பற்ற மன்மதனின் வியாபார பண்டம் இவன் என்று கண்டோர் வியக்க பொன்னாலாகிய பல்லக்கில் செல்லும் பெருமையை நான் தேடமாட்டேன். வறிய பதத்தினில் அருவி இருப்பிடம் அமையும் எனக்கு இடம் உனது பதச்சரண். இசைப் பாக்களோடு கூடிய என் சொற்களின் ஊற்றுப் பெருக்கு பெருகும் இடமாக அமைய வேண்டிய இடம் அடைக்கலம் தரும் உன் திருவடியே ஆகும். மருவு திருப்புகழ் அருள எனக்கு இனி அருள்வாயே. ஆதலால் அத்திருவடியைச் சேருதற்குரிய திருப்புகழ்ப் பாக்களை நான் பாட எனக்கு அருள் புரிவாயாக. விருது தனதென தனன தனதென விதமி திமிதிமி திமித திமிதிமி விகிர்த்த டடுடுடு ரிரிரி என குகுகுகு என வெகு தாளம் வெருக மகிழ்த்து. வெற்றி முழக்கம் முழக்கமான தனத்த தனன தனத்தன விதமி திமிதிமி திமித திமிதிமி விகிர்த்த டுடுடுடு ரிரிரி எனவும் குகுகுகு என்றும் பல தாளங்கள் அச்சம் தரும்படியாக ஒலித்து இசை உரகன் முடித்தலை நெரு நெரு என புகழ்பெற்ற ஆதிசேஷனுடைய மணிமுடி தலைகள் நெரு நெரு என என்று இடிபட திசை அதிர அடைத்திட மிகுதி கெட ஒரு அசுரர் தெறித்திட விடும் வேலா திசைகள் அதிர்ச்சி கொள்ளும்படி நெருங்கி அடைபட தங்கள் கூட்டம் அழியும்படி சண்டை செய்த அசுரர்கள் சிதறுண்டு முடிய செலுத்திய வேலனே. அரிய திரிபுரம் எரிய விழித்தவன் அயனை முடித்தலை உரியும் முழுக்கையன் அரிய திரிபுரங்கள் எரிந்து விழ நெற்றிக் கண்ணால் விழித்தவனும் பிரமனது முடித்தலையை அரிந்த முழுவை ஏந்திய கையை உடையவனும் அகிலம் அனைத்தையும் உயிரும் அளித்தவன் அருள் சேயே. எல்லா உலகங்களையும் உயிர்களையும் காப்பாற்று காப்பவனுமாகிய சிவபெருமான் அருளிய குழந்தையே. அமணர் உடல் கெட வசியில் அழுத்தி விண் அமரர் கொடுத்திடும் அறிவை குறத்தியோடு திருஞான சம்பந்தராக வந்து சமணர்களின் உடல் அழிய அவர்களை கழுவில் ஏற்றச் செய்தவனே. விண்ணுலகத்தில் உள்ள தேவர்கள் போற்றி வளர்த்த மங் மங்கையாகிய தேவயானையை குறமகளாகிய வள்ளி வள்ளியம்மையை இவர்களுடன் அழகு திருத்தணி மலையில் நழைத்த அருள் பெருமாளே. அதாவது அழகு வாய்ந்த திருத்தணி மலையில் நடனம் புரிந்தருளும் பெருமாளே. அற்புதமான பாடல். இப்போ நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். அடுத்த பாடல் இருநூற்றி அறுபத்தி நான்காவது பாடல். குலைத்து மயிர் கலைத்து வளை கழுத்து மணி தனப் புரள குவித்த விழி கயற் சுழல பிறை போல குனித்த நுதற் புரட்டி நகைத்த துருக்கி மயர் கொளுத்தி இணை குழைச் செவியில் தழைப்ப பொறி தன பார பொலித்து மத தரித்த கரி குவட்டு முலை பலப்ப பல பனப்ப பலை பல பனப்ப புனைத்த துகிர் பிடித்த இடை பொது மாதர் புயத்தில் வளை விழுக்கில் நடை குலுக்கில் அற பசுப்பி மயர் புகட்டி தவிர்த்து அழிப்பவர்க்கு உறவா அழிப்பவர்க்கு உறவாமோ தளத்த நுவை குனித்தொரு முப்புரத்தை விழி கொளுத்தி மழுத்துற மழுத்தரித்து புலி கரி புலி கரித்துகிலைப் பரமாகத் தரித்து தவ சுரர் சுரர்கண் முதற் பிழைக்க மிடற்ற மிடற்ற மிடற்றரக்கு விட சடைக் கடவுட் சிறக்க பொருள் பகர்வோனே. சிலுத்த சுரர் கெளித்து மிகக் கொளுத்தி மறை துதிக்க அதிர் செழிக்க அருட் கொடுத்த மணிக் கதிர்வேலா. தினைப் புனமிற் குறத்தி மகள் தனத்தின் மயர் குலத்து மகிழ் திருத்தணியில் தரித்த புகழ்ப் பெருமாளே. அற்புதமான பாடல். எப்பவுமே முதற் சிறு அடிகள்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முறையற்ற உறவு, முறையற்ற செல்வம், முறையற்ற முறையற்ற உறவு, உணவு, செல்வம், முறையற்ற செல்வம், முறையற்ற சிந்தனைகள் அறவே தவிர்க்கணும் அப்படின்றது சொல்றாங்க. தனத்த நுவை குனித்தொரு முப்புரத்தை விழ கொளுத்தி மழுத்தரித்து புலி கரித்து கிளை பர பரமாக தரித்து, அதாவது பூமியின் மத்தியில் விளங்கும் மேருவாகிய வில்லை வளைத்து ஒப்பற்ற முப்புரங்களை பொடிபடும் படி எரித்து முழு ஆயுதத்தை கையில் ஏந்தி கையில் ஏந்தி புலி யானை இவை இவைகளின் தோலை ஆடையாக அணிந்து தவ சுரர சுரர்கண் முதற் பிழைக்க மிடற்றவர்க்கு விட சடைக்கடவுட் சிறக்க பொருள் பகர்வோனே. தவம் நிறைந்த தேவர்கள் முதலானோர் பிழைக்கும் பொருட்டு க கண்டத்தில் அடக்கிய விஷத்தை உடைய சடை பெருமானாகிய சிவபெருமான் மகிழ்ச்சி பெற பிரணவ பொருளை கூறியவனே. சிலுத்த சுரர் கெளித்து மிக கொளுத்தி மறை துதிக்க அதிர் செழிக்க அருட் கொடுத்த மணிக்கதிர்வேலா.
சண்டை இட்டு அசுரர்களை வென்று அவர்களை நிரம்ப எரியிட்டு வேதம் துதி செய்ய அதனால் தேவர்கள் செழிப்புற அருள் புரிந்த அழகிய சுடர்வேலனே. தினைப்புணர் தினைப்புண தினை புனமிற் குறத்தி மகள் தனத்தின் மயக்குளித்து மகிழ் திருத்தணியில் தரித்த புகழ் பெருமாளே. தினைப்புனத்தில் குறப்பெண் வள்ளியை மணந்த மணாளனே முருகரே, திருத்தணிகை மலையில் நிலைத்து வீற்றிருக்கும் புகழ் வாய்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். ஓம் ஸ்ரீ மீன் லிங்கம் கங்கணபதி வரவரத சர்வஜன்ம ஸ்மரே சுவாகா. உருவாய் அருவாய் உலகாய் உலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பன்னிரசிய மனோன்மணி வாராகி நமஸ்தே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்தே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேல்மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. எல்லா புகழும் வாராகிக்கே. சித்தி புத்தி விநாயக வள்ளி தேவயானை முருகைய மாமேகம் சரணம் அஜ. ஓம் கம் கணபதியே நமோ நமக. ஓம் சரவண பவ. ஓம் ஜெய் ஸ்ரீ தாராம் ஜெய் ஹனுமான்.